அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதன். இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு அர்த்தமுள்ள கதையை தான் சொல்ல போறேன். அதாவது பல லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி கடவுள் முதல் முறையா பூமியை உருவாக்குறாரு. அவர் உருவாக்குன இந்த பூமியில பல உயிரினங்களையும் கடவுள் படைக்கிறாரு. ஆனா அவர் அப்ப படைச்ச உயிரினங்கள் எதுக்குமே நிறங்களே இல்லை. பூமியில வாழ்ந்த அனைத்து உயிரினங்களும் நிறங்களே இல்லாம தான் வாழ்ந்துச்சு அந்த காலகட்டத்துல. ஒரு நாள் கடவுள் பூமியில உள்ள உயிரினங்களுக்கு நிறங்களை தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூமிக்கு வராரு. ஒவ்வொரு உயிரினங்களா அவங்களுக்கு பிடித்தமான கலரை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வராங்க. முதல்ல மீன்கள் வந்து கடவுள்கிட்ட அவங்களுக்கு பிடித்தமான நிறங்கள் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. அதுக்கு அடுத்ததா யானைகள் அவங்களுக்கு பிடித்த கலரை வாங்கிட்டு போறாங்க. அடுத்து சிங்கம் அவங்களுக்கு பிடிச்ச கலரை வாங்கிட்டு போறாங்க. இது போல ஒவ்வொரு உயிரினங்களும் வந்து அதுங்களுக்கு தேவையான கலரை கடவுள்கிட்டேருந்து வாங்கிட்டு போறாங்க. அப்படி கடவுள்கிட்டேருந்து கலரை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பறவையும் புறப்படுது. ஆனா கடவுளை அவர் ரீச் பண்றதுக்கு பல தூரம் அது பயணிக்க வேண்டியது இருந்தது. பல லட்ச கிலோமீட்டர் அது பயணிக்க வேண்டியது இருந்தது. ஆனால் கடவுளை எப்படியாவது பார்த்து நம்ம நிறத்தை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பறவை விடாம பல லட்ச கிலோமீட்டரை கடக்க ஆரம்பிக்குது. போகிற வழியில பல புயல்களை அது மாட்டுது, மாட்டியும் கடந்து போகுது. கடைசியா கடவுள்கிட்ட வந்தடைகிறப்ப கடவுள் எல்லா உயிரினங்களுக்கும் நிறங்களை கொடுத்து நிறங்களை இல்லாம கொஞ்சம் நஞ்சம் வச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த பறவை வந்து கடவுள்கிட்ட நிறத்தை கேட்டதுக்கு அப்புறமா கடவுளுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா அவர்கிட்ட நிறங்கள் ரொம்பவும் கம்மியாக தான் இருந்தது. எல்லா நிறங்கள்லையும் கொஞ்சம் கொஞ்சம் தான் அவர் வச்சிருந்தாரு. அந்த பறவை கிட்ட என்கிட்ட நிறமே இல்லையப்பா அப்படின்னு சொல்றப்ப அந்த பறவை எனக்கு எதுலாம் தெரியாது, ஏதாவது ஒரு நிறத்தையாச்சும் எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்டதுக்கு அப்புறமா அவர்கிட்ட மிச்சம் இருந்தக்கூடிய எல்லா கலர்லேருந்தும் கொஞ்சம் நஞ்சத்தை எடுத்து அந்த பறவை மேலே தெளிக்கிறாரு. தெளிச்சப்ப அது ஒரு புது டிசைனாக உருவாகுது. அந்த பறவை பார்க்கறதுக்கும் ரொம்பவே அழகாகுது. அந்த பறவை தான் பஞ்சவர்ண கிளி. இது மூலியமா நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பறவை லேட்டாக வந்துச்சு. லேட்டாக வந்தாலும் அதுக்கு ஒரு சிறப்பான கலர் வந்துச்சு. அதே போல் நமக்கு பல விஷயங்கள் நம்ம தேவைப்படுறது தாமதமானாலும் சிறப்பானதா, நமக்கு தேவையானதா, மகிழ்ச்சியானதா முடிவுல நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையோட அர்த்தம். அதனால தாமதமானது அப்படின்னா கவலைப்படாதீங்க. நமக்கு தேவையானது கண்டிப்பாக நம்மளை வந்து அடையும். நன்றி.